டிஃபனாகவும் யூஸ் பண்ணலாம், இல்லை ஸ்நாக்ஸாகவும் யூஸ் பண்ணலாம். நம்ம பசங்களுக்கு எது பிடிக்குதோ அது செய்யலாங்களா? Hello friends, welcome to three S L channel. இன்னைக்கு உருளைக்கிழங்குல ஒரு ஸ்டஃப்டு பரோட்டா, பொரிச்ச பரோட்டா தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு ஈஸ்ட் வந்து ஒரு கால் ஸ்பூன் எடுத்து தண்ணியில் ஊற வச்சிருக்க போகிறோம். ரெண்டு கப் அளவுக்கு மைதா எடுத்தாச்சு. அதுக்கு உப்பு போட்டுட்டு நல்லா உப்பு நல்லா கலந்து விட்ட உடனே ஈஸ்டையும் கொஞ்சம் அதில் பூசி அது தண்ணியில் ஊறி கொஞ்சம் இதுவாயிடுச்சு. அதையும் கொஞ்சம் ஊற்றிட்டு நல்லா பிசைஞ்சு வைக்க போகிறோங்க. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் அதை ஊறட்டும்னு வச்சிடலாம். அப்போதான் அது கொஞ்சம் நல்லா பம்முன்னு வரும்ன்றதுனால அதை போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு ஊற வச்சிடலாங்க. அது ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். அதுக்குள்ள நம்ம ஸ்டஃப்டு வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வெங்காயம், உருளைக்கிழங்கு, கேரட் எடுத்துக்கிறோம். உருளைக்கிழங்கை வந்து குக்கரில் போட்டு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். வெங்காயத்தை வந்து நல்லா வந்து எண்ணெயில டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அந்த டேஸ்ட் நமக்கு வித்தியாசமா இருக்கும். கொஞ்சம் ஸ்வீட் தன்மையும் தரும்ன்றதுனால வெங்காயத்தை நல்லா எண்ணெயில ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெயில வந்து டீப் ஃப்ரை எடுத்து பண்ணி எடுத்துக்க போறோம். அப்போ உருளைக்கிழங்கும் வெந்தாச்சுங்க. அதை எடுத்து நம்ம துருவிக்கிறதாலும் துருவிக்கலாம், இல்லை ஸ்மாஷ் பண்ணிக்கிறதாலும் பண்ணிக்கலாம். வெங்காயமும் பொரிச்சு எடுத்தாச்சு. நம்ம கேரட்டும் ஒன்று எடுத்துட்டு அதை வந்து நம்ம துருவி எடுத்துக்க போறோங்க.
கேரட் காமிச்சிட்டியா? ஆ
அவ்வளோதான், கேரட்டும் ரெடி.
அப்படியே பண்ணிடு.
மூணுமே நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம உருளைக்கிழங்க வேணா துருவிக்கிறதுனாலும் துருவிக்கலாம், இல்லை ஸ்மாஷ் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம். நான் ஸ்மாஷ் பண்ணிட்டு இந்த வெங்காயத்தையும் போட்டுட்டு கேரட்டையும் போட்டாச்சுங்க. இதை நல்லா கலந்து விடுறதுக்கு முன்னாடி ஸ்பூன் வந்து காரத்துக்கு வந்து வெறும் மிளகாத்தூள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டாச்சு. அப்புறம் சீரகத்தூள் ஒரு அரை ஸ்பூன், கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன், அப்புறம் சோம்பு தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன் அதில் போட்டாச்சுங்க. உப்பு வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் கிட்ட போட்டாச்சு. அதை போட்டு நல்லா வந்து கலந்துக்கலாம். கலந்துட்டு இந்த மாவுல வந்து உருண்டை உருட்டி நம்ம வந்து அதை கொஞ்சம் லைட்டாக அதில் ஸ்டஃப் பண்ணியும் போ தேய்ச்சியும் போடலாம். இதை வந்து நம்ம பன் மாதிரி வரணுன்றதுனால கொஞ்சமாக அதை மடிச்சு விட்டுட்டு இந்த ஸ்டஃப்டை வந்து எண்ணெயில் நம்ம பொரிச்சு எடுக்க போகிறோங்க. மாவு நல்லா வந்து தேய்ச்சி எடுத்துட்டு அதில் வந்து இந்த ஸ்டஃப்டை கொஞ்சம் போட்டு நாலு பக்கமும் நல்லா மடித்து எடுத்துட்டு இது பார்க்க கொஞ்சம் வந்து நமக்கு பன்னு மாதிரி, அதாவது கொஞ்சம் நல்லா ஸ்டஃப்டு வந்து நல்லா வருங்க. இதை கொஞ்சம் லைட்டாக வந்து நம்ம தட்டியும் எடுத்துக்கலாம், இல்லை நம்ம அப்படியே எண்ணெயிலையும் போட்டு எடுத்துக்கலாம். நான் லைட்டாக வந்து தேய்ச்சி விட்டுருக்கேன்.
அப்படிமா? ஆ,
அது லைட்டாக எண்ணெய் காஞ்ச உடனே, ரொம்ப எண்ணெய்லாம் தேவை கிடையாது.
இன்னொன்று எடு.
ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் வச்சு அது ரொம்ப முழுகிற அளவுக்குலாம் போட தேவையில்ல.
இன்னொன்று எடு.
கொஞ்சமாக போட்டு அது ரெண்டு பக்கமும் நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுத்தோம்னா ஸ்டஃப்டு வந்து பரோட்டா ரெடிங்க.
ஆமா.
நமக்கு இதை வந்து நம்ம பப்ஸாவும் யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா நமக்கு டிஃபன் பரோட்டாவும் யூஸ் பண்ணலாங்க. அது சாஸ் வச்சு பசங்க நல்லா சாப்பிடுவாங்க. இது எப்படி இருக்குன்னு நீங்களும் செஞ்சு பாருங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னுட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.